அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க சரவணகுமார் பேசுகிறேன். இன்னைக்கு மைக்ரோசாஃப்ட் எக்ஸல்ல டாப் எக்ஸல் ஃபார்முலாஸ், சரியா, எக்ஸல்ல வந்து பயன்படுத்தக்கூடிய ஃபார்முலாஸை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுலேயும் குறிப்பாக sum, average, count, count A, maximum minimum functions and lookup functions and logical ஃபங்க்ஷன்ஸை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் அந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஸ்டூடெண்ட்டோடைய டீட்டெயில்ஸ் இருக்குது. இதில் வந்து இப்போ டோட்டல் வந்து இந்த இடத்துல போடணும். சரியா? இந்த மார்க்ஸ் எல்லாம் கூட்டி என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல போடணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னு பாருங்கள். ஸோ அதுக்கு நம்ம நார்மலாக கூட்டுறதுக்கு நான் என்ன பண்ணுவோம்னா ஜஸ்ட் ஈக்குவல் அப்படின்னு போட்டுட்டு என்ன செய்யணும்னா இந்த மாதிரி C2 plus D2 plus E2 and again F2 and G2 இந்த மாதிரி தான் நம்ம வந்து ப்ளஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சம் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. ஸோ அந்த ஃபங்க்ஷனை பயன்படுத்தி நீங்கள் எளிமையாக என்ன செஞ்சுக்கலாம், இதை வந்து நீங்கள் கூட்டிக்க முடியும். எப்படின்னா ஜஸ்ட் ஈக்குவல் அப்படின்னு போட்டுட்டு SUM அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ப்ராக்கெட் ஓப்பன் பண்ண உடனே எந்த இடத்துல இருந்து எது வரைக்கும் கூட்டணும், உதாரணமாக இங்கே வந்து C2லேருந்து G2 வரைக்கும் நம்ம வந்து கூட்டணும் அப்படின்னா C2 அப்படின்னு போட்டு ஒரு கோலன் வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன செய்யுங்கன்னா ஜஸ்ட் G2 அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா C2லேருந்து G2 வரையிலான நம்பர்ஸை வந்து என்ன செய்யும், அதை வந்து கூட்டிரும். ஜஸ்ட் இது மாதிரி ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிட்டு ஜஸ்ட் என்டர் பண்ணிங்க அப்படின்னா அதோடைய ஆன்சர் வந்து கிடச்சிரும். அதுக்கப்புறமா கீழே உள்ள இந்த ப்ளஸ் அப்படிங்கிற இந்த சிம்பிளை கிளிக் பண்ணி இந்த மாதிரி கீழே வந்து ஜஸ்ட் ட்ராக் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், மேலே இருக்கிற ஃபார்முலா வந்து கீழே அப்படியே என்ன செஞ்சிடும், அப்ளை ஆகிக்கும். சரியா? ஓகே, இதுதான் வந்து சம் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுறது. அதுக்கு அடுத்தது பார்க்க போகிறது என்னன்னா AVERAGE ஃபங்க்ஷன். இந்த AVERAGE ஃபங்க்ஷன் எப்படி யூஸ் பண்ணுறதுனா ஜஸ்ட் AVERAGE அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி தான் C2லேருந்து கோலன் அண்ட் அகெயின் என்னது G2 வரைக்கும் அப்படின்னு சொல்லி இதே மாதிரி கொடுங்க. கொடுத்துட்டு ஜஸ்ட் என்டர் பண்ணீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா அதோடைய AVERAGE வேல்யூ கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் ப்ளஸ் பண்ணி இழுத்துக்கலாம். ஸோ இது வந்து sum and average function use பண்ணக்கூடிய மெத்தட். இப்போ இன்னொரு சம் ஃபங்க்ஷன் வந்து இப்போ உதாரணமாக இங்கே வந்து எவ்வளோ டேட்டா இருக்குது அப்படின்னா மொத்தத்தில் எவ்வளவு அமௌண்ட்டுக்கு சேல்ஸ் ஆயிருக்கு அப்படின்னு இருக்குது. ஸோ இதை வந்து நான் வந்து ப்ளஸ் பண்ணணும், கீழே வந்து டோட்டல் அப்படின்னு சொல்லி நான் போட்டு கொண்டு வரணும் அப்படின்னா நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னென்னா ஜஸ்ட் ஈக்குவல் அப்படின்னு போட்டுட்டு SUM அப்படின்னு போட்டுக்கோங்க. இதோட ஸ்டார்டிங் வேல்யூ வந்து F2 and முடிகிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா F11. சரியா? ஸோ F11 அப்படின்னு கொடுத்துட்டு ஜஸ்ட் என்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யணும், உங்களுக்கு வந்து ப்ளஸ் ஆகி வந்துடும். ஸோ நீங்கள் இங்கே ஏதாவது சேஞ்சஸ் பண்ணீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து அதோடைய ஆன்சர் வந்து தெரிஞ்சிடும். ஸோ இது ஒரு வழி. அப்படி இல்லைன்னா ஆட்டோ சம் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபங்க்ஷன் இந்த டெல் பண்ணிடுறேன். டெல் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஆட்டோ சம் அப்படின்னு சொல்லி இந்த ஹோம் அப்படிங்கிற இந்த மெனுவில் இருக்குது. சரியா? அந்த ஹோம் அப்படிங்கிற மெனுவில் ஆட்டோ சம் அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணீங்கனாலும் ஸோ ஆட்டோமேட்டிக்காக என்ன அதுவே ஃபார்முலாவை போட்டுரும். சரியா? ஸோ ஆனால் பட் இது எல்லா இடத்துலையும் கை கொடுக்காது. அதனால தான் நான் சொல்கிறேன் அப்படின்னா ஈக்குவல் டு சம் அப்படின்னு போட்டுட்டு இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாலே நீங்கள் போதும், ஈஸியாக நம்ம வந்து ஒரு வேல்யூ வந்து சம் பண்ணிக்கலாம். ஓகேவா? சரி, அடுத்தது பார்க்க போகிறது என்னென்னா மினிமம் அண்ட் மேக்ஸிமம் வேல்யூ. சரியா? மினிமம் அண்ட் மேக்ஸிமம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உதாரணமாக இங்கே வந்து யூனிட்ஸ் வந்து டீட்டெயில்ஸ் இருக்குது. எவ்வளோ யூனிட்ஸ் வந்து ஒவ்வொருத்தவங்களும் சேல்ஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில் இருக்குது. இதில் மேக்ஸிமமாக எவ்வளோ இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, ஸோ மேக்ஸிமம் வேல்யூ என்னது அப்படின்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்னா MAX அப்படிங்கிற இந்த ஃபங்க்ஷனை பயன்படுத்துங்க. மேக்ஸ் அப்படின்னு போட்டு ஜஸ்ட் ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு E2லேருந்து அண்ட் அகெயின் எது வரைக்கும் பார்க்கணும்னு கேட்கும். அண்ட் வந்து E10 வரைக்கும், சரியா? E2லேருந்து E10 வரைக்கும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யுங்க, அந்த மாதிரி கொடுத்துட்டீங்க அப்படின்னா, ஸோ அப்போ அந்த மார்க் பண்ணியிருக்கிற அந்த ஏரியாவில் எது வந்து மேக்ஸிமம் வேல்யூ அப்படின்னா 150 அப்படிங்கிறது வந்து கூடுதலாக இருக்கக்கூடிய ஒரு வேல்யூ. ஸோ இன்கேஸ் இங்கே வந்து நான் வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, ஒரு 500 அப்படின்னு மாற்றுறேன் அப்படின்னா, ஸோ அப்போ இங்கே என்ன ஆகும், உங்களுக்கு வந்து ஹையஸ்ட் வேல்யூ வந்து 500 அப்படின்னு வந்துடும். அதே மாதிரி மின் அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, மினிமம் அப்படின்னு ஃபங்க்ஷன். அதே மாதிரி MIN அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா, ஸோ அந்த ரேஞ்சில் E2லேருந்து E10 வரையிலான செல்லில் எது மினிமம் வேல்யூ அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து கொடுக்கும். ஸோ 0 அப்படிங்கிறது தான் மினிமம் வேல்யூ. ஸோ அதில் வந்து ஏதாச்சும் ஒரு நம்பர் நீங்கள் போட்டீங்க அப்படின்னா, ஸோ ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணும், ஸோ அந்த மினிமம் வேல்யூ அப்படிங்கிறத எடுத்துகிட்டு வந்துடும். ஓகே, ஸோ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா COUNT அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. ஸோ அந்த COUNT ஃபங்க்ஷன் வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். உதாரணமாக இங்கே வந்து நிறைய சேல்ஸ் பர்சனுடைய நேம்ஸ் இருக்குது. அப்போ மொத்தம் வந்து எத்தனை நேம்ஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, ஸோ COUNT A அப்படிங்கிற இந்த ஃபங்க்ஷனை பயன்படுத்துங்க. பயன்படுத்திட்டு அதே மாதிரி தான் B2லேருந்து B11 வரைக்கும், சரியா? B2லேருந்து B11 அப்படின்னு கொடுத்துக்கோங்க. அப்போ அந்த B2லேருந்து B11 வரையிலான ரேஞ்சில் உங்களுக்கு வந்து மொத்தம் எத்தனை நேம்ஸ் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு COUNT A அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதோடைய ரிசல்ட்டு 10 நம்பர்ஸ் இருக்கிறதுனால காட்டிடுது. சாரி, 10 நேம் இருக்கிறதுனால 10 நேம் அப்படின்னு சொல்லி காட்டிடும். பட் இதே இது நீங்கள் இந்த மாதிரி இந்த பக்கம் நீங்கள் மூவ் பண்ணுங்கள். ஸோ எல்லாத்துலேயுமே 10 10 வந்துடும். பட் இங்கே வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து 9 அப்படின்னு காட்டுது. ஏன்னா 9 வேல்யூஸ் வந்து இருக்குது. அண்ட் அகெயின் ஒரு இது வந்து பிளாங்காக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து COUNT A function என்ன பண்ணோம் அப்படின்னா அதை வந்து கண்டுபிடிச்சி கொடுத்துரும். சரியா? அதுக்கடுத்தது பார்க்க போகிறது என்னன்னா COUNT அப்படிங்கிற இந்த ஃபங்க்ஷன். ஸோ COUNT ஃபங்க்ஷனோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே சேம் லாஜிக் தான். ஜஸ்ட் ஈக்குவல் டு COUNT அப்படின்னு போடுங்க. போட்டுட்டு என்ன பண்ணுங்கன்னா B2லேருந்து அண்ட் அகெயின் B11 வரைக்கும் அப்படின்னு கொடுங்க. கொடுத்துட்டு என்டர் பண்ணுங்க, 0 அப்படின்னு வரும். இது என்ன, அந்த COUNT ஃபங்க்ஷன் என்ன பண்ணும் அப்படின்னா ஒன்லி வந்து நம்பர்ஸை மட்டும் தான் நினச்சியும் அது வந்து கவுண்ட் பண்ணும். இதில் ஏதாச்சும் நீங்கள் நம்பர் ஊடலை இருந்தது, இப்போ 10 பார்த்தீங்களா, 20, 30, அப்போது இதில் நம்பர் இருந்தால் மட்டும் அதை கவுண்ட் பண்ணுறது தான் என்னது அப்படின்னா அந்த COUNT அப்படிங்கிற இந்த ஃபங்க்ஷன். சரியா? ஸோ இதையும் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். அடுத்தது நம்ம லுக்கப் ஃபங்க்ஷனை பற்றி பார்க்க போகிறோம். லுக்கப் ஃபங்க்ஷனை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி மொத்தத்தில் நான் வந்து ரெண்டு டேபிள் வச்சுருக்கிறேன். Product ID, product name, category எவ்வளோ ஒரு ப்ரைஸில் இருக்குன்னு வந்துடுது. அதுக்கப்புறம் சேல்ஸ் டேட்டா. சரியா? இங்கே ப்ராடக்ட் ஐடி, குவான்டிட்டி மட்டும் இருக்கும். ப்ராடக்டோட நேமை வந்து நம்ம இந்த பக்கத்தில் இருக்கிற இந்த டேபிளில் இருந்து நம்ம எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிறத எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அப்போ நான் ப்ராடக்ட் ஐடி கொடுத்த உடனே இங்கே வந்து நேமும் அண்ட் அகைன் ப்ரைஸ் வந்து எடுத்துகிட்டு வந்துடணும் அப்படின்னா நம்ம எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறத முதல்ல பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்து என்னதுன்னா வெர்டிக்கல் லுக்கப் அப்படிங்கிற இந்த ஃபங்க்ஷன் வந்து பயன்படுத்திக்கலாம். ஏன்னா வந்து டேட்டா இங்கே வந்து வெர்டிக்கலில் இருக்குது, அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்குது. சரியா? நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, எது நம்ம இப்போ உதாரணமாக PA101 அப்படின்னு எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னா, ஸோ அப்போ அதோடைய நேம் என்ன அப்படிங்கிறத எடுத்துகிட்டு வரணும். ஸோ அது எப்படி எடுத்து வர்றதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், ரொம்ப ஈஸி, VLOOKUP அப்படின்னு போட்டுக்கோங்க. சரியா? VLOOKUP அப்படின்னு போட்டுட்டு ஒரு ப்ராக்கெட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. லுக்கப் வேல்யூ, அதாவது எதை வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னா இந்த வேல்யூ ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணுங்கள். B2 அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். B2னா இந்த B2 தான் நான் என்ன செய்ய போகிறேன், நான் வந்து பார்க்க போகிறேன். எங்கே போய் பார்க்க போகிறேன், கமா போடுங்க. கமா போட்டுட்டு நேராக ப்ராடக்ட் ப்ரைஸ் அப்படிங்கிற இந்த டேபிளுக்கு வாங்க. ஸோ ப்ராடக்ட் ப்ரைஸ் அப்படிங்கிற இந்த டேபிளை கிளிக் பண்ணிவிட்டு, சரியா, இங்கேருந்து இந்த இடத்துல இருந்து ஜஸ்ட் என்ன பண்ணுங்கன்னா இது ஃபுல்லாக அப்படி கவர் பண்ணுங்கள். இது ஃபுல்லாக இப்படி கம்ப்ளீட்டாக என்ன செய்யுங்க, இப்படி கவர் பண்ணுங்கள். ஸோ கவர் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி கவர் பண்ணதுக்கப்புறமா என்ன பண்ணுவோம்னா, இங்கே என்ன ஆகும் அப்படின்னா, இந்த இடத்துல கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ப்ராடக்ட் ப்ரைஸில் A2லேருந்து D7. Product ப்ரைஸ்னால் இது அந்த ஷீட்டோட பேர், இந்த ஷீட்டோட பேரோட அந்த ஷீட்லேருந்து A2லேருந்து D7 வரையிலான ரேஞ்ச் அப்படின்னு அர்த்தம். ஸோ அதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு கமா போடணும். சரியா? கமா போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அண்ட் அகெயின் கமா போட்டதுக்கப்புறமா அதாவது எந்த காலத்தில் உள்ள வேல்யூ நம்ம எடுக்கணும் அப்படின்னு கேட்குறோம். ஸோ நமக்கு வந்து இப்போ நம்ம செலக்ட் பண்ணிக்கிறது A2லேருந்து D7. A2லேருந்து D7 அப்படின்னா இது வந்து ஒன்றாவது காலம், இது ரெண்டாவது காலம், இது மூணாவது காலம், இது நாலாவது காலம். அப்போ நமக்கு என்ன தேவை, ரெண்டாவது காலம் தேவை. அப்போ என்ன செய்யணும், 2 அப்படின்னு சொல்லி டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா கமா அப்படின்னு போட்டுட்டு என்ன செய்யுங்க அப்படின்னா ஒரு ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணணும். ஃபால்ஸ்னு கொடுத்தா மட்டும்தான் என்ன செய்யும், எக்ஸாக்டான டேட்டாவை இங்கே வந்து எடுத்துகிட்டு வரும். இதுதான் இதோடைய சின்டாக்ஸ். ஜஸ்ட் என்டர் பண்ணுங்கள், வந்துருச்சா, பென் அப்படின்னு வந்துடும். வந்ததுக்கப்புறமா என்ன பண்ணணும், முக்கியமான ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த இடத்துல வந்து இந்த ஏ அப்படிங்கிறது பக்கத்தில் என்ன செய்யணும், டாலர் போடணும். 2 அப்படிங்கிறது பக்கத்துல ஒரு டாலர் போட்டுக்கோங்க. லெஃப்ட் சைடில் டி பக்கத்துல ஒரு டாலர், 7 பக்கத்தில் ஒரு டாலர் கண்டிப்பாக போடணும். அப்படி போட்டிங்கன்னா மட்டும்தான் என்ன ஆகும்னா அடுத்த செல்லுக்கு அது மூவ் ஆகும்போது உங்களுக்கு வந்து கரெக்டான ஆன்சரை வந்து அதை ரிப்போர்ட் பண்ணும். சரியா? இப்போ பாருங்கள், ஸோ நமக்கு வந்து கரெக்டாக அங்கே என்ன ஐடி இருந்துச்சோ அந்த ஐடிக்கு ஈக்குவலண்ட்டாக டேட்டா எடுத்துகிட்டு வந்துடும். P1021 அப்படின்னா P101 என்னது சார், 2 வந்து என்னது பென்சில். இப்போ பென்சில் உள்ள வேல்யூவை எடுத்துகிட்டு வந்துடும். அதே மாதிரி தான் ப்ரைஸ் பற்றி எடுக்கணும், இந்த ப்ராடக்ட் ஐடியோடைய ப்ரைஸ் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னாலும் அதே சேம் கான்செப்ட் தான். எப்படி அப்படின்னா ஜஸ்ட் என்ன செய்யுங்க, அதே மாதிரி தான் VLOOKUP அப்படின்னு போட்டுட்டு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அண்ட் அகெயின் இந்த B2 இந்த செல்லை செலக்ட் பண்ணணும். அண்ட் அகெயின் ஒரு கமா போட்டுட்டு நேராக ப்ராடக்ட் ப்ரைஸ் அப்படிங்கிற டேபிளுக்கு போகணும். அங்கே வந்து A2லேருந்து D7 வரைக்கும் காப்பி பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண உடனே மேலே இப்படி வருதா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். அதுக்கப்புறமா எதையுமே நீங்கள் பண்ணக்கூடாது, ஜஸ்ட் ஒரு கமா கொடுக்கணும். கமா கொடுத்துட்டு இப்போ வந்து இது ஒன்றாவது, இது ரெண்டாவது, இது மூணாவது, இது நாலாவது. அப்போ நாலாவது காலத்தை நம்ம எடுத்துகிட்டு வரணும். ஸோ ஜஸ்ட் 4ன்னு கொடுத்துட்டு கமா அப்படின்னு கொடுத்துட்டு என்ன செய்யுங்க, ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். ஸோ டைப் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா ஸோ அங்கே இருக்கிற ப்ரைஸ் எடுத்துகிட்டு வந்துடும். அதுக்கப்புறமா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த இடத்துல இந்த டாலர் சிம்பிளை என்ன செஞ்சுக்கோங்க, இப்படி கொடுத்துக்கோங்க. ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஓகே, ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டு ஜஸ்ட் என்டர் பண்ண உடனே அதோடைய ப்ரைஸே எடுத்துகிட்டு வந்தது. ஜஸ்ட் இந்த மாதிரி நீங்கள் இப்படி ட்ராக் பண்ணிக்கலாம். ஸோ அப்போது நம்ம ஐடியை போட்டாலே என்ன செய்யும், அதோடைய ப்ரைஸையும் அண்ட் அகைன் ப்ராடக்டோட நேமையும் எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ அண்ட் அகைன் இதையும் இந்த ப்ரைஸையும் பெருக்கணும் அப்படின்னா ஜஸ்ட் ஈக்குவல்ட்டுன்னு போட்டுட்டு இந்த மாதிரி 5 ஸ்டார் அப்படின்னு போட்டு என்ன செய்யணும், இந்த மாதிரி கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஸோ ரெண்டுமே என்ன செஞ்சிடும், அது வந்து ப்ளஸ் இன்ட்டு பெருக்கி கொண்டு வந்துடும். சரி, ஓகே. ஸோ இது வந்து என்ன செய்யணும்னா இது வந்து VLOOKUP அப்படிங்கிற ஃபங்க்ஷன். இன்னொன்று வந்து HLOOKUP அப்படின்னு சொல்லி ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. VLOOKUP அப்படிங்கிறது வந்து டேட்டா இந்த மாதிரி இருந்துச்சு, இந்த மாதிரி டேட்டா இருந்து இது வந்து வெர்டிக்கல் ஸ்டைலில் இருக்கிறதுனால VLOOKUP use பண்ணோம். இப்போ இந்த HLOOKUP அப்படின்னு சொல்லி ஒரு டேட்டா இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்டோடைய ஐடி இருக்குது, கீழே வந்து ப்ராடக்டோட நேம் இருக்குது, அண்ட் கேட்டகரி அண்ட் எவ்வளோ ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஷேப்பில் இருக்குது, அதாவது ஹரிசன்டல் ஷேப்பில் இருக்குது. ஸோ அப்போ நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, நான் வந்து என்டர் ப்ராடக்ட் ஐடி, ப்ராடக்டோட ஐடியை டைப் பண்ண உடனே என்ன நடக்கணும் அப்படின்னா அதோடைய ப்ரைஸ் என்ன அப்படின்னு சொல்லி எனக்கு காட்டணும். இந்த இடத்துல என்ன செய்யணும், ப்ரைஸ் என்ன அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல காட்டணும் அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ முதல்ல என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா ஜஸ்ட் வந்து HLOOKUP அப்படின்னு போட்டுக்கோங்க. சரியா, HLOOKUP அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துலனா இந்த இடத்துல, சரியா, HLOOKUP அப்படின்னு போட்டு டைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல லுக்கப் வேல்யூ, சரியா, எதை லுக் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த வேல்யூ தான் லுக் பண்ண போகிறோம், B7. And again comma கொடுத்துட்டு டேபிள் அரே அப்படிங்கிறது இந்த மாதிரி இப்படி தான் செலக்ட் பண்ணணும். சரியா, இந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கோங்க. கமா போட்டுட்டு உங்களுக்கு வந்து எத்தனாவது வேல்யூவை அதுலேருந்து எத்தனாவது ரோ நம்பர் எடுக்கணும் அப்படின்னா அந்த B1லேருந்து F4 வரைக்கும் உள்ள டேட்டாவில் நமக்கு வந்து ப்ரைஸ் தான் தேவைப்படுது. ப்ரைஸ் எத்தனாவது ரோவில் இருக்குன்னா நாலாவது ரோவில் இருக்குது. சரியா, 1 2 3 4. ஸோ அப்போ நம்ம செலக்ட் பண்ண ரேஞ்சில் இது நாலாவது ரோ அப்படிங்கிறனால 4 அப்படின்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு என்ன செய்யுங்க, ஃபால்ஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு அதோடைய ப்ரைஸ் வந்து எடுத்துகிட்டு வந்துடும். நீங்கள் இதோடைய வேல்யூ மட்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து வேல்யூ வந்து சேஞ்ச் பண்ணி காட்டும். ஸோ இது மிகப்பெரிய பெனிஃபிட் இதில் இருக்குது. சரியா, இது வந்து HLOOKUP அப்படிங்கிற ஃபங்க்ஷன். அண்ட் அகெயின் அடுத்ததாக பார்க்க போகிறது வந்து இண்டெக்ஸ் அப்படிங்கிற ஃபங்க்ஷன். இண்டெக்ஸ் ஃபங்க்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா இப்போ நம்ம உதாரணமாக VLOOKUP வச்சு என்ன செஞ்சிட்டோம், ஈஸியாக நம்ம வந்து ஒரு டேட்டா வந்து எடுத்தாச்சு. இதே வந்து இண்டெக்ஸ் ஃபங்க்ஷன் பயன்படுத்தி எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஜஸ்ட் இதை டெலிட் பண்ணிடுறேன், ரொம்ப ஈஸி தான். ஜஸ்ட் நல்லா கவனிங்க, இண்டெக்ஸ் அப்படின்னு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் இண்டெக்ஸ்க்கு அப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா ஸோ இந்த P101 அப்படிங்கிற டேட்டா வந்து எந்த டேட்டா செட்டில், அதாவது எந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஸோ அப்போ என்ன, நேராக ப்ராடக்ட் ப்ரைஸ் டேபிளுக்கு போங்க. இது ஃபுல்லாக இந்த A2லேருந்து D2 to D7 வரைக்கும் செலக்ட் பண்ணிக்கோங்க. எது வரைக்கும் இருக்கோ அது வரைக்கும் ஃபுல்லாக செலக்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் மொதல் அடிப்படை. ஸோ ப்ராடக்ட் ப்ரைஸ் ஷீட்லேருந்து A2லேருந்து D7 அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். அண்ட் அகைன் ஒரு கமா போடுறோம். கமா போட்டுட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா இங்கே வந்து என்ன செய்யணும்னா ரோ நம்பர் நமக்கு தேவைப்படுது. ஸோ அதுக்காக என்ன செய்யறோம் அப்படின்னா மேட்ச் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபங்க்ஷனை கொண்டு வரேன். மேட்ச் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணணும். டைப் பண்ணதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பி சேல்ஸ் டேட்டா அப்படிங்கிற இந்த ஷீட்டை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல P101 அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. P101 அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் அகைன் கமா, இந்த P101 வந்து எந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராடக்ட் ப்ரைஸ் அப்படிங்கிற டேபிளை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதை வந்து செலக்ட் பண்ணுங்கள். A2லேருந்து A7 வரைக்கும் இந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு கமா அப்படின்னு போட்டுக்கோங்க. கமா போட்டுட்டு என்ன செய்யணும் அப்படின்னா அதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா இதில் வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து 0 அப்படிங்கிறத கொடுக்கணும். எக்ஸாக்ட் மேட்ச் அப்படின்னு கொடுத்துட்டு ப்ராக்கெட்டை அப்படி க்ளோஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு கமா அப்படின்னு போட்டுட்டு என்ன பண்ணுங்கன்னா ஸோ நமக்கு என்ன தேவை, ப்ராடக்ட் நேம் தேவை. அப்போ இது 1, இது 2. ஸோ அப்போ என்ன செய்யணும்னா ப்ராடக்ட் நேமுக்கு ரெண்டாவது காலத்தில் இருக்கிறதுனால 2 அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிவிட்டு என்ட்ரு பண்ணிங்கனாலே ஃபினிஷ், ஒர்க்கு முடிஞ்சது. ஸோ இதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இதே ஃபார்முலாவை திருப்பி அகெயின் ஃபுல்லாக காப்பி பண்ணிவிட்டு ஸோ அடுத்த செல்லுக்கு நீங்கள் ப்ரைஸ் பக்கத்தில் வாங்க. அண்ட் அகெயின் இதுக்குள்ளே பேஸ்ட் பண்ணுங்கள். இந்த ரெண்டாம் நம்பருக்கு பதிலாக என்ன செய்யுங்க, மூணாம் நம்பரை மாற்றுங்க. அவ்வளோ. சரி, நாலாம் நம்பரை மாற்றுங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த காலம் என்ன அந்த காலத்தோட வேல்யூ வந்து எடுத்துகிட்டு வந்துடும். எடுத்து வந்துருச்சா? அதுக்கப்புறம் ஃபர்தராக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இதுக்கு என்ன இந்த இடத்துல இதெல்லாம் டாலர் கொடுக்கணும் அப்படின்னா ஸோ இது இந்த இது அப்புறம் வந்து இங்கே ப்ராடக்ட் ப்ரைஸ் அப்படிங்கிற டேபிளில் A2 இந்த அதாவது லெஃப்ட்டில் கொடுக்கணும். நான் ஸ்க்ரீனில் பார்த்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி தான் கொடுக்கணும். பட் இது கொடுத்துடக்கூடாது, ஏன்னா இது வந்து அடுத்த செல்லுக்கு மூவ் ஆகும். பார்த்தீங்கன்னா எதுக்கு இப்படி சொல்கிறேன்னா நீங்கள் இன்கேஸ் வந்து நீங்கள் இதை பிடிச்சி இப்படி கீழே இழுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி இழுக்கும்போது இது பாருங்கள், இதில் B3ங்கிறது மட்டும்தான் மாறும். மற்ற A2 A7 இது எதுவுமே என்ன செய்யக்கூடாது, மாறக்கூடாது. சரியா? அதுக்கான அப்படி கொடுத்துருக்குறோம். ஸோ மறந்துடாதீங்க. ஸோ அப்போ வந்து நான் சொல்லிக் கொடுத்த மாதிரி திருப்பி ரீவைண்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து புரியும். அண்ட் அகைன் இதுலேயும் அதே மாதிரி என்ன செய்யறேன், நான் டாலர் சிம்பிள் கொடுத்துட்றேன். சரியா? Dollar symbol and again dollar and again dollar and again dollar and இதுலேயும் ஒரு டாலர் சிம்பிள் யூஸ் பண்ணுங்கள். Dollar and again dollar dollar. ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ கொடுத்துட்டு என்ன செய்யுங்க, ஜஸ்ட் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக அப்படி செலக்ட் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் டி அப்படிங்கிறத அழுத்துனீங்கனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யணும், உங்களுக்கு வந்து கீழே டவுன் ஆகிடும். அப்படி இல்லைன்னா என்ன செய்யணும், இதை பிடிச்சிட்டு இப்படி இழுத்து விட்டுறணும், அவ்வளோ. ஸோ இது வந்து இண்டெக்ஸ் ஃபங்க்ஷன் பயன்படுத்தி எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குங்கிறத நீங்களே பண்ணிக்கோங்க. சரியா? ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் என்ட்ரி பண்ணுங்கள். ஓகே, அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது வந்து லாஜிக்கல் ஃபங்க்ஷன். ஸோ அடுத்து வந்து லாஜிக்கல் திங்க் அப்படிங்கிற லாஜிக்கல் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஸோ அது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். உதாரணமாக இங்கே வந்து ரிசல்ட் போடணும். ஸோ இதில் வந்து யார் 30 இந்த 3 மார்க்லேயும் வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் 35க்கு மேலே எடுத்தவங்க எல்லாத்துக்குமே என்ன செய்யணும், பாஸ் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல போடணும் அப்படின்னா எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி சில முக்கியமான விஷயங்களை பற்றி பார்க்கலாம். முதல்ல வந்து அண்டுன்னு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. இந்த அண்ட் அப்படிங்கிற ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரணமாக அதுக்கு முன்னாடி ஈக்குவல்ட்டுன்னு போட்டுட்டு C2 equal to D2 அப்படின்னு போட்டால் என்ன அர்த்தம்? ஸோ ரெண்டு ஈக்குவலாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி அர்த்தம். ஸோ அதுக்கிட்ட கேட்குறோம். ஸோ அது என்ன செய்யும்? ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுக்கும். ஸோ அதே வந்து நீங்கள் இப்போ இந்த இடத்துல 55, மார்க் 1லேயும் 55, மார்க் 2லேயும் 55 இருக்கும்போது என்ன செஞ்சிடும்? ட்ரூ அப்படின்னு வந்துடும். ஸோ இதுக்கு பேர் வந்து ஈக்குவல் யூஸ் பண்ணி பண்ணுறது. இதே வந்து is greater than less than அந்த மாதிரி யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணலாம். உதாரணமாக மார்க் 1 is greater than என்னது 60 அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். மார்க் 1 is greater than 60 அப்படின்னா என்னது? ஃபால்ஸு. சரியா? அப்போ இதே வந்து மார்க் 1 வந்து ஒரு 100ன்னு இருந்ததுன்னா என்ன ஆகும்? அங்கே வந்து ட்ரூ அப்படின்னு மாறும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி இதில் வந்து ஈக்குவல் டு நீங்கள் வந்து போடணும் அப்படின்னா இதே மாதிரி is greater than or equal to அப்படின்னு போடணும்னா இந்த மாதிரி போட்டுக்கோங்க. லெஸ் தென் சிம்பிள் போடணும்னா இப்படி போட்டுக்கோங்க. ஸோ இது எல்லாமே வந்து நார்மலாக நம்ம வந்து ரெண்டு ஒரு கம்பேர் பண்ணி பார்க்கறதுக்காக நம்ம வந்து யூஸ் பண்ணுறது. சரி, ஓகே. இப்போது இதில் அண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு இல்லையா, அது என்ன பர்பஸ்ன்னு பார்க்கலாம். ஸோ முதல்ல என்ன பண்ணுங்க, அண்ட் அப்படின்னு சொல்லி முதல்ல கொடுத்துக்கோங்க. அண்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ இதுக்குள்ளே என்ன செய்யணும், ஒரு லாஜிக்கல் கொடுக்கணும். லாஜிக்கல்னால் என்னதுன்னா, இப்போ உதாரணமாக இங்கே ஒரு ட்ரூ இருக்குது, இங்கே ஒரு ட்ரூ இருக்குது அப்படின்னா இதோட ஆன்சர் என்னவா இருக்கும் அப்படின்னா ட்ரூ அப்படின்னு தான் இருக்கும். ஸோ அதே இது ஒரு இதில் நீங்கள் ஃபால்ஸ் ஆகிட்டாலும் என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லி ரிசல்ட் வந்துடும். சரியா? அப்போ இங்கே ஒரு கண்டிஷன் எழுதுறேன். என்ன எழுதுறேன்? C2 வந்து is greater or equal to 35 மேலே இருக்குதா? அதே மாதிரி என்னது கம்மா போட்டுட்டு D2 வந்து is greater or equal to 35 மேலே இருக்குதா? அதுக்கப்புறம் அண்ட் அகைன் E2 வந்து is greater or equal to என்னது 35 அப்படின்னு கொடுக்குறேன். அப்போ என்ன மூணு கண்டிஷன் கொடுக்குறேன். C2 35 மேலே இருக்குதா, D2 35 மேலே இருக்குதா, அண்ட் E2 வந்து 35 மேலே இருக்குதா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு ஜஸ்ட் என்டர் பண்ணும்போது ட்ரூ அப்படின்னு சொல்லி வந்துடுது. இதில் எதையாச்சும் நீங்கள் 20 அப்படின்னு கொடுத்தீங்கன்னா என்ன ஆகிடும், ஆட்டோமேட்டிக்காக அங்கே வந்து ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லி வந்துடும். சரி, இப்போ அதே பார்த்தீங்கன்னா இந்த அண்டுக்கு பதிலாக என்ன செய்கிறோம் அப்படின்னா அண்ட் அகைன் ஆர் அப்படின்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா ஸோ ட்ரூ அப்படின்னு தான் வரும். ஏன்னா ஒரு கண்டிஷன் வந்து இங்கே ஏதாவது ஒன்று ட்ரூ ஆகினாலும் ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யும், அங்கே வந்து ஆன்சர் வந்து ட்ரூ ஆகிடும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இங்கேயும் 32, இதுலேயும் 32, இதுலேயும் 32 அப்படின்னா ஆன்சர் வந்து ஃபால்ஸ். ஏன்னா மூணுமே 35 கீழே போயிடுச்சு. இதில் ஒன்று 35க்கு மேலே போயிட்டாலும் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடும், ட்ரூ அப்படின்னு வரும். ஏன்னா இங்கே வந்து ஆர் அப்படின்னு கொடுத்துருக்குறோம். பட் அண்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா எல்லாமே ட்ரூவாக இருந்தால் மட்டும்தான் என்ன செய்யும், உங்களுக்கு வந்து ட்ரூ அப்படின்னு ஆன்சர் வரும். ஆர் அப்படின்னு போட்டிங்கன்னா கீழே கொடுக்கப்பட்ட அந்த மூணு கண்டிஷனில் ஏதாவது ஒன்று ஃபால்ஸ் ஆகிட்டாலும் ஒன்று ட்ரூ ஆனாலும் ஆன்சர் வந்து ட்ரூ அப்படின்னு சொல்லி தான் வரும். ஓகே, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நாட் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. நாட் அப்படிங்கிறதோட வேலை என்ன அப்படின்னா, ஸோ not என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு கண்டிஷன் கொடுக்குறீங்க அப்படின்னா ஸோ அந்த கண்டிஷனை வந்து அந்த கண்டிஷன் வந்து ஆன்சர் வந்து ட்ரூ இருந்துச்சுன்னா அது வந்து நிச்சயம் ஃபால்ஸ்னு காட்டும். இப்போ உதாரணமாக நான் வந்து C2 வந்து is greater than equal to 35 மேலே இருக்குதா, ஏன்னா இது ஒரு கண்டிஷன் தான் கொடுக்க முடியும். அப்போ என்னது 35 மேலே இருக்குதா? ஆமாம் இருக்குது. சரியா? சாரி, என்ன போட்டிருக்கேன், எந்த செல்லு, C2ங்கிற cell, C2 is greater than or equal to 35 அப்படின்னு போடுறேன். நாட் அப்படின்னு போட்டு C2 is greater than 35 ஆமாம் ட்ரூ அப்படின்னு சொல்கிறோம். பட் அங்கே ஆன்சர் வந்து ஃபால்ஸ்னு வரும். சரியா? இங்கே வந்து இப்போ வந்து 35 மேலே இல்லை, 35 கீழே இருக்குன்னா இப்போ பாருங்க, நான் கண்டிஷன் எழுதுனது என்னது, 35க்கு மேலே C2ல இருக்கிற வேல்யூ இருக்குதா அப்படின்னு கேட்குறேன். ஆமாம் அப்படின்னு சொல்லி இதோடைய ஆன்சர். பட் not அப்படின்னு போட்டதுனால அதுக்கு ரிவர்ஸில் அதோடைய ஆன்சர் வந்துடும். இதுதான் நாட் அப்படிங்கிற ஃபங்க்ஷன். சரி, ஓகே. இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த கான்செப்டை நீங்கள் அடிப்படையாக வச்சுக்கிட்டு எப்படி ரிசல்ட் வந்து நம்ம இங்கே போடுறது அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி. இதில் இஃப் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. இந்த இஃப் அப்படிங்கிற ஃபங்க்ஷன் எப்படி இருக்கும்னா, ஜஸ்ட் ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா இங்கே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா லாஜிக்கல் டெஸ்ட். சரியா? அதாவது நம்ம வந்து அந்த அண்டுன்னு போட்டோம் இல்லையா, 35க்கு மேலே இருக்குதா அப்படின்னு பார்க்குறோம்ல, அந்த கண்டிஷன் இங்கே போடணும். சரியா? அண்ட் அப்படின்னு போட்டுக்கோங்க. போட்டுட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா ப்ராக்கெட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அண்ட் அகெயின் என்னது C2 is greater than equal to 35 comma and again D2 is greater than equal to 35 comma and E2 is greater than equal to 35 அப்படின்னு போட்டுட்டு இப்படி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அப்போது இதோடைய மொத்த ரிசல்ட் என்ன ஆகும் அப்படின்னா, ஸோ இதோடைய மொத்த ரிசல்ட் என்ன ஆகும், இதில் மூணுமே 35க்குன்னு இருந்துச்சுன்னா அந்த இடத்துல என்ன வந்துடும், ட்ரூ அப்படிங்கிறது ரிசல்ட்டாக கிடைக்கும். அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் ஒரு கமா போடணும். கமா போட்டுட்டு என்ன பண்ணுங்க, ஸோ ஆன்சர் வந்து ட்ரூவாக இருந்துச்சு அப்படின்னா இங்கே என்ன போடணும், இங்கே வந்து பாஸ் அப்படின்னு சொல்லி போடுது. சரியா? அப்படின்னு சொல்கிறோம். இங்கே என்ன செய்கிறோம், பாஸ் அப்படின்னு சொல்லி போட்டுறேன். அண்ட் அகைன் அதில் ஏதாவது தப்பாக இருந்துச்சு, ஒரு இது தப்பாயிட்டாலும் என்னது ஃபெயில் அப்படின்னு சொல்லி போடுறேன். இப்போ இதனால் என்ன ஆகுது, ஃபெயில்னு வருது. இங்கே நீங்கள் எல்லாத்துலேயுமே 35 35ன்னு போட்டிங்கன்னா என்ன ஆகிடும், பாஸ்ன்னு வந்துடும். சரியா? ஸோ இதில் ஏதாச்சும் ஒன்று நீ தப்பானாலும் என்ன செய்யும், ஃபெயில் அப்படின்னு சொல்லி வந்துடும். இதுக்கு தான் அந்த if condition use பண்ணி நம்ம வந்து பண்ணுறது. அதே மாதிரி உதாரணமாக இங்கே வந்து இது எப்படி இருக்கும்னா, இப்போ உதாரணமாக ஏஜ் வந்து ஒரு இடத்துல ஏஜ் இருக்குது, இங்கே 20ன்னு இருக்குது. இது வந்து 18க்கு மேலே இருந்தால் எலிஜிபிள் டு ஓட் அப்படின்னு சொல்லணும்னா என்ன செய்யணும், இந்த number C10 is greater than equal to 18 அப்படின்னு போட்டுட்டு என்ன செய்யலாம், எலிஜிபிள் டு ஓட் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ என்ன அர்த்தம், 18க்கு மேலே இருந்தால் எலிஜிபிள் டு ஓட். அப்படி இல்லைன்னா என்ன அர்த்தம்னா அடுத்த கமா போட்டு என்ன செய்யணும், not eligible அப்படின்னு சொல்லி கொடுத்துடணும். இவ்வளோதான், இதுதான் கான்செப்ட். இதைத்தான் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், அங்கே வந்து நம்ம அப்ளை பண்ணியிருக்கிறோம். சரியா? அப்ளை பண்ணதுக்கப்புறமா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த சிம்பிள்ஸ்லாம் டாலர் கொடுக்க தேவையில்லை. ஏன்னா இங்கே வந்து என்ன இருக்குதுன்னா இது அடுத்தடுத்த செல்லுக்கு போகும்போது அதோட வேல்யூ மாறணும், அதுக்கு தகுந்த மாதிரி மாறிச்சா. ஸோ கரெக்டாக அந்த ரேஞ்ச் வந்து இங்கே பாருங்கள், இங்கே C6ன்னு இருக்கிறது அதுக்கடுத்த போகும்போது C7 மாறிடும். அதுதான் இதோடைய வித்தியாசம். சரியா? ஓகே, அடுத்து.